அதானியோடு முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கிறது, அதானியை வந்து முதலமைச்சர் சந்தித்து விட்டு சென்றார் இதெல்லாம் பேசியிருக்கிறார். அதையும் பேசுவார் என்று தான் எதிர்பார்த்தேன், பேசவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. இப்பொழுதும் சொல்கிறோம், எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு அதுக்கு எந்தவித சம்மந்தமும் கிடையாது. என்னை வந்து அவர் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. இதை விட வேறு விளக்கம் தேவையா? நான் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
ஆனா தவறு என்கின்ற குற்றச்சாட்டை இப்ப நான் வைக்கலீங்கண்ணா. ஏன்னா நம்முடைய அறிக்கை மிக தெளிவாக இருக்கிறது. பாராளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் அங்கே பங்கேற்று அதானி மோடிஜி ஏகேன்னு நீங்க சொல்றீங்க, எந்த ஆதாரத்துல சொல்றீங்கிறது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, அப்ப எங்களுக்கும் அதானி நிறுவனத்திற்கும் தமிழக அரசுக்கும் தொடர்பு இல்லையா அப்படிங்கிறத மக்கள்கிட்ட தெளிவுபடுத்தும். நாளைக்கு அதானி வந்து தமிழகத்துக்கு நான் 1 லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்றேன்னா யாராக இருந்தாலும் சிவப்பு கம்பளத்தை போட்டு வரவேற்கலாம். காரணம், தொழில் வருது, வேலை வாய்ப்பு வருது, மக்களுக்கு வேலை கிடைக்குது. நாங்கள் குற்றச்சாட்டு இதுவரை வைக்கலீங்கன்னா நாங்கள் சொல்வது இல்லைன்னு நீங்க ஒத்துக்க, இல்லை இருக்கு, நீங்க அதானி கொடுத்திருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்துல அதானி கொடுத்திருக்கிறாங்க, அதனால ஃபேவர் பண்றாங்கன்னு நீங்க சொல்ற குற்றச்சாட்டுல எந்த உண்மை இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய தொடர் கேள்வி.
மருமகனை சந்திச்சு நம்ம சொல்றதுக்கான ரீசன்.
ஏன்னா முதலமைச்சர் அவர்கள் நான் அதானி சந்திக்கல அப்படிங்கிறார். நாங்கள் எங்கேயுமே முதலமைச்சர் அவர்கள் அதானியை சந்திச்சாங்க சந்திக்கலன்னு சொல்லவே இல்லை. முதலமைச்சரே வாலண்டியரா வந்து நான் அதானியை சந்திக்கவில்லை என்று நீங்க சொல்றனால அப்ப உங்களை பொறுத்தவரை அதானியை சந்திக்கிறது தப்புன்னு நீங்களே சட்டமன்றத்துல உங்களுடைய உள்மனது சொல்லும் பொழுது உங்கள் சார்பாக யாராவது சந்திச்சிருந்தா தப்பு தானே. நீங்க நான் சந்திக்கலின்னு சொல்றீங்க. ஆனால் முதலமைச்சருக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கேள்வி, நீங்க சந்திக்கலின்னு சொல்றனால உங்க மருமகன் சந்திக்கலின்னு நீங்க சொல்றீங்களா? மறுபடியும் சொல்றாங்க, நான் சந்திப்பது தவறு கிடையாது. நாளைக்கு அதானி 1 லட்சம் கோடி கொடுக்கறேன்னா சந்திச்சுதான் ஆகணும், மாநிலத்துல வாங்க பணம் கொடுங்க. நீங்களே வாலண்டியரா ஏன் நான் சந்திக்கலைங்க? அப்ப நான் அதானி வேற நான் வேற நீங்க சொல்லும் பொழுது உங்க குடும்பத்துல யாருமே சந்திக்கலையாங்கிறதா எங்களுடைய கேள்வி. நான் ரூம் நம்பரோட நான் சொல்றேங்கன்னா, முதலமைச்சர் சட்டமன்றத்துல இல்லைன்னு சொல்லுது. முதலமைச்சருடைய அவரை சுற்றி இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள், பிரைவேட் செக்ரட்டரி, பர்சனல் செக்ரட்டரி, அவங்க அதானியினுடைய அதிகாரிகள் ரெகுலரா சந்திக்கிறாங்க. ஏன்னா அவங்க முதலமைச்சருக்காக பேசுறாங்க. சந்திப்பு நடக்குது, இந்த வாரமும் நடக்குது. என்னங்கன்னா அதான் நான் சொல்றேங்கன்னா, சட்டமன்றத்துல இது சொல்வதற்கான காரணம் என்னன்னு கேட்கிறேன். நான் அதானி சந்திக்கவே இல்லை, அப்ப அதானியை சந்திப்பது ஒரு குற்றம், அதனால நான் சந்திக்கலைன்னு நீங்க சொன்னா மருமகன் சந்திக்கலையா? அண்ணா இப்போதைக்கு அதுக்குள்ள நாங்க போக விரும்பலைங்கண்ணா, அதுக்குள்ள நாங்க போகல. முதலமைச்சரையா வாலண்டியரா வந்து நான் சந்திக்கல சந்திக்கல சந்திக்கலைன்னா, அமெரிக்காவுல ஒரு கோர்ட்ல அங்க இருக்கக்கூடிய அரசு நிறுவனம் ஒரு சார்ஜ் ஃபைல் பண்ணிருக்காங்க. குறிப்பாக தமிழகம் அதுல குறிப்பிட்டிருக்காங்க. அதுல தமிழகத்தினுடைய மின்சார கொள்முதலை குறிப்பிட்டிருக்கிறாங்க, இங்க நடந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொடர் குற்றச்சாட்டு உங்களுக்கு அது ஜூரிஸ்டிக்ஷன் இல்லைங்கிறது நம்ம குற்றச்சாட்டு. அமெரிக்கால இருந்து நீங்க எங்களுக்கு சொல்ற, அது உங்க ஜூரிஸ்டிக்ஷனே கிடையாது. எங்க நாட்டுல பிரச்சனை இருந்தால் நாங்கள் அதை பார்த்துக்கிறோம். யாரு வேணாலும் ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், தமிழ்நாட்டுல டிவிஎஸ்சில போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், நாங்க விசாரிக்கிறோம். அதுதான் நம்மளுடைய அந்த குற்றச்சாட்டு. முதலமைச்சர் வாலண்டியரா வந்து இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றதுதான் நீங்க கேட்பது போல் சந்தேகம் எழுதா அப்படின்னு கேட்கிறீங்க. நான் முதலமைச்சருக்கு சொல்றது, நீங்க சட்டமன்றத்துல மக்கள் மன்றத்துல நான் சந்திக்கலன்னு நீங்க சொல்றீங்க. உங்க மருமகன் சந்திச்சிருந்தா அப்ப நீங்க குற்றத்தை ஒப்புக்கிட்டீங்களா? ஏன்னா நீங்க தான் அதை மறைக்க பாக்குறீங்க. நான் அந்த குற்றங்கிற பாயிண்ட்டுக்கே போலீங்க. ஏன்னா தொடர்ந்து டிஐபிஆர் ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்றாங்க, நாங்க எந்த கான்ட்ராக்ட் கொடுக்கல, கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியும் அதானியும் உங்களுடைய எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் எதற்காக சம்பந்தப்படுத்தி அமளி துளியிலே ஈடுபடுகின்றார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
சார், சுத்தி வளைச்சுலாம் வேணாம் சார். நீங்க நிறைய ஆதாரங்கள் கொடுத்துருக்கீங்க. வாட்ஸ்அப் உட்பட. இருக்கிற ஆதாரத்தை
முதலமைச்சர் இல்லைன்னு சொல்றோம், சுவாரஸ்யம் இருக்கணும். முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்துல இல்ல அவர் பொய் சொல்றாரு, என் குடும்பத்திலே யாரையும் சந்திக்கலன்னு சொல்லிட்டோம், அப்புறம் ஆதாரம் கொடுத்தோம். சொல்லட்டுங்க
இல்ல, மக்கள் சார்ந்து இருக்கிறப்ப நம்மளே ஆதாரம் கொடுக்கறது மக்கள் நலன் உரிமை வந்து தேவையில்லாத.
தலைவா, எத்தனை விஷயத்த நாங்களே கொடுக்குறோம், கொடுக்காமையா பேசுறோம், எவ்வளவு விஷயம் கொடுக்குறோம், நிறைய கொடுக்குறோம். இல்லைன்னு சொல்லட்டும், அவர்தான் நேத்து சொன்னாரு.